நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம கம்பரினுடைய தனிப்பாடல்கள் குறித்து நம்ம ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டே வரோம். அந்த அடிப்படையில் சேர நாட்டினுடைய எல்லைகள் குறித்து அவர் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. வடக்கு திசை பகுதி பழனி அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பழனி மலைத்தொடர் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னா வடக்கு திசை பகுதியில் இருக்குது. அடுத்து வான் கீழ் தென்காசி அப்படின்றார். இப்போ கீழே திசையில் தென்காசி இருக்குது. இப்போ நம்ம இதில் பார்த்துக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வடக்கு பகுதியில் எது, அதே மாதிரி கீழ் திசையாக இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி எது, அடுத்து மேற்கு பகுதி எது, தெற்கு பகுதி எது அப்படின்ற இந்த அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. இப்போ வடக்கு திசையில் பழனிமலை தொடர் இருக்கிறது. அதே மாதிரி அதனுடைய கீழே திசையாக இருக்கக்கூடிய தென்காசி மலைத்தொடர் வந்து இருக்குது. கிழக்கு பக்கத்தில் தென்காசி மலைத்தொடர் இருக்கிறது. அதுக்கடுத்து குடக்கு திசை கோழிக்கோடாம் அப்படின்னு பார்க்குறோம். கோழிக்கோடு அப்படின்றது அடுத்ததாக வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலை திசையில் கோழிக்கோடு இருக்கிறது. அடுத்து கடற்கரையின் ஓரமோ தெற்காம். அப்போ அந்த பக்கமாக கடற்கரை அப்படின்றது தெற்கு பகுதியாக கடற்கரை இருக்கிறது. அப்போ இந்த நான்கு திசைகளுக்கும் இடைப்பட்ட ஓரமோ தெற்காகும் உள்ள இது உள் எண்பதின் காதம், உள் எண்பதின் காதம், அந்த இந்த நான்கு திசைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய 80 காத தூரம்தான் சேர நாட்டு எல்லை என செப்பு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். நமக்கு தேவை என்ன? இந்த நான்கு திசைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த வான்கீழ் தென்காசி அப்படின்றது இது வந்து சேர நாட்டை சார்ந்தது. எங்கே அப்படின்னாக்க அது மேற்கே இருக்கக்கூடிய வேணாட்டு பகுதி அப்படின்றது சேர நாட்டோடு தொடர்புடையது அப்படின்றத பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து தென்காசிக்கு கீழ் பகுதி வந்து பாண்டிய நாட்டை சார்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மேற்கு எல்லை கடலோரம் அப்படின்றது அது வடக்கு எல்லையில் மராட்டியம் வரைக்கும் அப்படின்றது நமக்கு பொருந்தும். அடுத்து கோழிக்கோட்டிற்கு வடபுறம் உள்ளவை வந்து அது வேறு அரசுக்கு உட்பட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படின்றது இது எல்லாமே ஒன்றாக சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு இருக்குது. இதுதான் வந்து சேர நாட்டினுடைய எல்லையாக இருக்கிறது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நான்கு திசைகளை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.